இங்கே குழந்தைங்க வந்து ரீடிங் அண்ட் ஸ்பெல்லிங்காக அவங்க வந்து ஸ்கில்ஸோடது பண்ணியிருப்பாங்க, லேர்னிங் என்ரிச்மெண்ட் ஸ்கில்ஸோடது. எங்களது வந்து ரீடிங் அண்ட் ஸ்பெல்லிங்கோட ப்ரீ அசஸ்மெண்ட்டு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைக்கு எந்த பார்ட்ல இருந்து எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 11 ஸ்டேஜஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஒரு சவுண்டுக்கும் அந்த மாதிரி பிக்சர்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருப்போம். அங்கே ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வவல்ஸ் போயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த இன்ட்ரொடக்ஷன், இந்த இது எல்லாமே இன்ட்ரொடக்ஷன் சவுண்ட்ஸ் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். செகண்ட் வந்து அதை சேர்த்து பிளெண்ட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்டேஜ் அங்கே இருக்கு பாருங்க, அந்த ஸ்டேஜ் 3ன்றது. அது முடிச்சதுக்கு அப்புறமா கான்சனன்ட் பிளெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு மேலே மேலே ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அந்த மாதிரி எல்லா ஸ்டேஜஸும் அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் போகும். இதுல வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்ஸ் வந்து பயங்கர கன்ஃபியூசிங்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி ஃப்ளாஷ் கார்ட்ஸில் அந்த பிக்சர்ஸ் ஒட்டி அதை தனித்தனியாக இண்டிவிஜுவலாக அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவோம். அதை ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் லெட்டர்ஸ் கொடுத்து இதில் நம்ம சவுண்டு சொல்லுவோம். அந்த குழந்தை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணும், எடுத்து வைக்கணும். நான் வந்து ஸ் அப்படின்னு சொன்னேன்னா அந்த குழந்தை வந்து அந்த ஸ்ஸுங்கிற பிக்சரை நம்ம சொல்லாம சொல்லுவோம், ஸ்ன்றதை எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து டீச் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இந்த சார்ட்லாம் அதுக்கு தான் இருக்கு. ஏன்னா பி அண்ட் டி கன்ஃபியூஷனு, அப்புறம் வந்து எந்த இடத்துல சி போடணும் எந்த இடத்துல கே போடணும்லாம் தெரியாது. அதுக்காக தான் அந்த சார்ட்ஸ் எல்லாம் இங்கே ஒட்டியிருக்கோம். எல்லா சவுண்ட்ஸுமே இங்கே கவர் ஆயிடுற மாதிரி இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு லெட்டர் ஃபார்மேஷன்ஸ் எல்லாம் வராது. அவங்களுக்கு வந்து இதுல இந்த மாதிரி சாண்ட்ரேல இப்படி எழுதுற மாதிரி டீச் பண்ணுவோம். அதான் இந்த மாதிரி சவுண்ட்ஸு டீச் பண்ணிட்டு அதை அழிச்சிட்டு அடுத்த சவுண்டு டீச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஏர்ல எழுதுற மாதிரி டீச் பண்ணுவோம். இதெல்லாம் ஃபோனிக்ஸோடது. ப்ளஸ் அப்பவும் அந்த குழந்தை அப்புறம் வந்து நாங்கள் ஃபோனிக்ஸில் இந்த மாதிரி அந்த சவுண்டு சொல்லி அந்த குழந்தைய எழுதி இந்த மாதிரி எழுதி கொடுத்துருவோம். அந்த குழந்தையே போய் அந்த பிக்சர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வரப்ப அந்த குழந்தைக்கு வந்து அந்த சவுண்ட் இன்னுமே நல்லா உள்ளே போயிடும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு இங்கே ஒர்க் புக்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஷீட்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனாலும் இதில் படித்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சில டைம் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது.